அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய வாசகர்களுக்கு வணக்கம். பல ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை விமான நிலையத்தில் ஒரு ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு இருபத்தி நாலு வயசு இளைஞன் பணிக்கு சேர்ந்திருக்கிறான். கண்ட்ரோல் ரூமில் அவனுக்கு பார்த்தா எல்லாம் வியப்பாக இருக்குது. ஒரு ஒரு சிகப்பு குமிழ் அந்த க கண்ட்ரோல் ரூமில் ட டவரில் விமானங்கள் வைக்கக்கூடிய அந்த இருக்குது. சக ஊழியர்கிட்ட, கீழே வேலை கே பார்க்குற ஊழியர்கிட்ட அது என்னப்பா அப்படின்னு அவர் கே அந்த பையன் கேட்குறாரு. அவன் நான் முப்பது வருஷமாக இருக்குங்க, அது எனக்கு நான் அது என்னன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான் அந்த பையன். சரி, இவருக்கு ஒரு இந்த பையனுக்கு என்ன புதுசாக ச பணிக்கு சேர்ந்தவருக்கு ஒன்று தோணுது. சரி என்னதான் பா பார்ப்போமே அப்படின்ட்டு அந்த சிவப்பு குமிழ ஒரு அமுக்கு அமுக்கிடுறாரு. அமுக்குனதுமே ப பலத்த சைரன், அபாய சங்கு, விமான நிலையமே அல்லோலப்படுது. காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்து உடனே சூழ்ந்துட்டாங்க. இவனுக்கு ஒன்றும் பட்டன் அமுக்கணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. உடனே சக அதிகாரிகிட்ட என்ன ஆகி போச்சு, என்ன நீ அதை அமுத்தக்கூடாதுப்பா, இது வந்து அவசர கால எமர்ஜென்சி பட்டனு, ஐயோ இப்போ நம்ம வேலை போயிருமா, எப்படி ஏதாவது நம்மளை சிக்கல்லேருந்து விடுவீங்கன்னு அந்த சக அதி அதிகாரிகிட்ட சொல்கிறாரு. உடனே எல்லாம் சூழ்ந்து வந்துட்டாங்க. வந்தது உடனே அந்த அதிகாரி சமயோசிதமாக ஒரு சர்ப்ரைஸ் செக்கப்புக்காக செக் பண்ணணும் அப்படின்னு. சர்ப்ரைஸ் செக்கப்பு, எல்லாம் அலர்ட்டாக இருக்கீங்களான்னு பார்க்குறது, அமுக்கணும் அப்படின்னு. அந்த பையன்தான், அந்த தெரியாமல் அந்த சிவப்பு பட்டனை அமுக்கிய பையன்தான் ரங்கராஜன் என்று ரங்கராஜன் என்று பிற்காலத்தில் சுஜாதாவாக அறியப்பட்ட ஆளுமை மிக்க பெரிய பிரமிக்கத்தக்க படைப்பாளி சுஜாதா. அவர் பிறந்த தேதி என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மே மாதம் மூன்றாம் தேதி அவர் பிறந்தார். அவரை பற்றி அவர் எல்லோரையும் பல ஆளுமைகளை பற்றி பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அவரை பற்றி முழுமையான பதிவு, முழுமையான வரலாறு ஒன்று இது வரைக்கும் வரல. அவ்வளவு சொல்கிறதுக்கு இருக்குது அவரை பற்றி. நான் அவரை பற்றி தனியாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அவருடைய கதைகளெல்லாம் இப்போ நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. முக்கியமான இந்த தருணத்தில் சில விஷயங்களை உங்களை உங்களோட பதிவு பண்ணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப எளிமையானவர், ரொம்ப அன்பானவர். பிறருடைய மனசு நோகக்கூடாது, பிறருடைய மனசு சங்கடப்படக்கூடாது என்கிறதுல ரொம்ப குறியாக இருப்பார். ஏறத்தாழ COIMBATORE இல் பத்து பதினைந்து நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். நம்ம வராத, நம்ம நடத்தாத எல்லா நிகழ்ச்சிக்கும் உடனே ஏதோ இந்த டவுன் பஸ்ஸில் வர்ற மாதிரி பொள்ளாச்சி COIMBATORE, திருப்பூர் COIMBATORE மாதிரி ஐயா வந்து க நிறையா நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. அப்புறம் இந்த ஊடகம், இந்த முகநூல், இணையமெல்லாம் வர்றதுக்கு முன்னாலே அவர் என்னை பற்றி ப ப பதிவு பண்ணியிருக்கார்.
அதை படிச்சுட்டு அமெரிக்கா அமெரிக்காவிலேருந்து ஒரு ஒருவர் வந்தார். நான் விற்பனையாளர்லாம் வேலை பார்த்துக்கிட்டே தெரிய இருந்தேன். வந்தார். நான் வேலாயுதங்கிறவரை பார்க்கணும், என்ன அப்படின்னா, இல்லை ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினா நான் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கேன், என்றைக்கு நான் அந்த கொடைக்கானல் போயிட்டு வரேன், அடுத்த தேதி ஒரு தேதி கொடுங்கன்னு ஒரு ஒரு தேதி கொடுத்துட்டு போயிட்டார். அவர் கொடைக்கானல் போயிட்டு மறுபடியும் வந்தார் வேலாயுதம்னு. நான் தான் வேலாயுதம்னு சொன்னேன். அவருக்கு ஒரே ஆச்சரியம் போச்சு, என்னங்க சுஜாதா உங்களை பற்றி எழுதியிருந்தார், நான் ரொம்ப அப்படின்னு வந்தார். இப்படியாக என் மீது என் மீது என்று சொல்வதை காட்டும் புத்தகத்தின் மீதும் வாசிப்பின் மீதும் அவர் வைத்திருந்த அன்பு சொல்லி மாளாது. அவ்வளவு அவர் அவருடைய ஆளுமை பற்றி திரைத்துறை, இலக்கியத்துறை, அவருடைய உரைநடை, உரைநடையிலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணார், புரட்டி போட்டார். அப்புறம் இளம் படைப்பாளிகளை அவரை போல ஊக்குவிச்சது யாருமே கிடையாது. தற்காலத்தில் நாஞ்சில் நாடன் ஒன்று, சுஜாதா ஒன்று, ரெண்டு பேர் தான். நிறைய பேரை இப்போ புதிய வரவுகளை உ உற்சாகப்படுத்துறதுல நா. முத்துக்குமரன், மகுடேஸ்வரன், மனுஷபுத்திரன், நிறைய சுஜாதா வந்து சொல்லியிருப்பார், நிறையா பேர் சொல்லியிருப்பார். அப்புறம் அவருடைய உரைநடை வந்து அந்த விமானத்துக்கு சொல்லுவார், ஆணவ பறவை அப்படிம்பார். ஆணவ பறவை கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது அப்படிம்பார். என்ன வாசகம் பாருங்க. கரையில்லாமல் செண்பகப்பு புத்தகத்தில் வெள்ளி கேரக்டர் ஒரு வரி போடுவார். வயலில் வே வேலை பார்த்துட்டு இருப்பா, அலம்பினால் சற்று அழகாக இருப்பாள், அலம்பினால் சற்று அழகாக இருப்பாள் அப்படி போட்டு சொற்சிக்கணம் கையாளுற முறை அவருக்கு வந்து அவ்வளவு இதாக இருக்கும். ராக்கி ரங்கராஜன் இவரை பற்றி சொல்லுவார், சுஜாதா பற்றி, கையில் பேனா வைத்து கொண்டு சிலம்பம் சுற்றுகிறார் என்று சொல்லுவார். சிலம்பம் சுற்றுவது போல பேனாவை சுற்றுகிறார் என்று சொல்லுவார். குமுதத்தில் ஒரு தொடர், ஒரு சரித்திர நாவல் எழுத சொல்லி சொன்னார்கள். குமுதத்தில் கருப்பு சிவப்பு வெளுப்பு என்ற தலைப்பு கொடுத்து முதல் வாரமோ இரண்டாவது வாரமோ அந்த தொடர் சரித்திர தொடர் வந்துவிட்டது. அது சில அமைப்பினரை மனது புண்படுத்துவார் என்று அது பெரிய போராட்டம்லாம் நடத்தி அது உடனே சுஜாதா அவர்கள் அதை அந்த தொடரை நிறுத்தி விடுவோம் நிறுத்தி கொண்டார்கள். அது ரத்தம் ஒரே என்ற நேரத்தில் வேறு தலைப்பில் அந்த நாவல் வந்திருக்கிறது. இப்படியாக அவர் பல அதிசயக்க பிரமிக்கத்தக்க படைப்பாளி. ஒரு தடவை கல்கியிலிருந்து Coimbatore இல் வந்து ஒரு ஒரு நாவலுக்கு தலைப்பு கேட்டாங்க. காரில் இருந்து எங்கேயாவது போகிறது, எந்த ஊர் பிடிக்குதோ அந்த ஊர் தலைப்பு கொடுப்போம் அப்படின்னு நானும் அவர் கூட போகிறோம். அப்படி போகும்போது பல்லடத்துக்கு பக்கத்தில் அப்படியே பெதப்பம்பட்டி அப்படியே அந்த ஒரு சின்ன குயிலி பெரிய குயிலின்னு ரெண்டு ஊர் வந்தது. இவருக்கு சின்ன குயிலிங்கிற ஊர் பிடிச்சது. உடனே அந்த நா நாவலுக்கு தலைப்பு சின்ன குயிலி, அது கல்கியில் தொடராக வந்தது. இப்படியாக பல சோதனை முயற்சிகள். கோவை வானொலி நிலையத்தில் அப்பொழுது கணேசன் இயக்குநராக இருந்தார்.
பெரிய ஆளுமைகளை வானொலி மூலம் கேள்வி கேட்டு பதில் சொல்லும் முறையை சுஜாதா அவர்கள் இங்கு கோவையில் பரிசீலித்து பார்த்தார்கள். இப்படியாக சுஜாதா அவர்கள் பெரிய நட்சத்திர விடுதியில் தங்கியிருக்கிறார். திடீரென்று ஏழு மணிக்கு ஆட்டோவில் வந்து இறங்கிடுவார் பதி பதிப்பகத்தில். வேலாயுதம் அங்கே ஒன்றும் வாயில் வைக்கிறதுக்காகல, சாப்பிட முடியல, எங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது ரெண்டு இட்லி ஏதாவது ஏதாவது டிஃபன் கொண்டு வாண்டுவார். அவ்வளோ எளிமையாக. வீட்டுக்கு வந்தாலும் சாதாரணமாக ஒரு லுங்கியை கட்டிட்டு ச ச சாதாரணமாக எளிமையாக. அவங்க வீட்டுக்கு நாங்கள் பல முறை போயிருக்கோம். போய் க கொங்கு படைப்பாளிகள் மீது அவருக்கு ரொம்ப அன்புண்டு. ஒரு கோவையிலே ஒரு நிகழ்ச்சியில் சொன்னார், நாஞ்சில் நாடன் சி ஆர் ரவீந்திரன்லாம் உட்காந்துருக்கும்போது சொல்கிறாரு, நான் பசியை உணர்ந்தவன் இல்லை, என்னால் பசியை ரவீந்திரன் மாதிரி நாஞ்சில் நாடன் மாதிரி என்னால் எழுத முடியாது என்று சொன்னார். அப்படி வெளிப்படைத்தன்மை வாய்ந்தவர். ஓட்டு ஓட்டளிக்கும் முறை, ஓட்டுச்சீட்டு வாக்குச்சீட்டு முறை முதல் முதலில் வித்திட்டவர் சுஜாதா தான். இவர் தான் பெல்லில் இருக்கும்போது அந்த இயந்திரத்தை கண்டுபிடிச்சார். பரீட்சார்த்தமாக கேரளாவில் முதல் பரூரா பர்கூரா ஒரு தொகுதியில் அது வைக்கப்பட்டது. அந்த தேர்தல் நடந்தது. அந்த தோல்வியுற்ற தேர்தல் நின்று தோற்றவர் உச்சநீதிமன்றம் போயிட்டார். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சாட்சி சொல்லிட்டு வந்தார் திரு சுஜாதா அவர்கள். அவ்வளோ ஆளுமை மிக்கவர், அவர் பண்பாளர். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், அதாவது இது வந்து இப்போ என்னைய புகழ்ச்சிக்காக நான் சொல்கிறதில்லை, என் மீது டன் கணக்காக அன்பையும் பெருமையும் புகழையும் இந்த வாசக உலகம் சுமத்தி விட்டது, ஏற்றி விட்டது. இந்த சுமையை நான் புத்தகத்திற்கும் என்னுடைய வாசகர்களுக்கும் கடத்தி கடத்தி கொண்டே இருக்கிறேன். கடத்துவதற்கு காலம் போதாது. என்னுடைய வருங்கால தலைமுறை பேரன் பேத்திகள் வந்து கூட கட கடத்துவதற்கு முடியுமா என்று கூட நான் இப்பொழுது அச்சப்படுகிறேன். அவ்வளவு என் மீது சுமத்தி விட்டார்கள். அது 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 மகிழ்ச்சியான சுமையா சங்கடமான சுமையா என்பதை வாசகர்களால் சொல்ல வேண்டும். அப்படி அன்பிற்குரியவர். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கற்றதும் பெற்றதும் விகடனில் எழுதுகிறாரு. கோவை சிறை மைதானத்தில் பெரிய அளவில் வாசகர் திருவிழா நடந்துகிட்ருக்கு. சண்முகம் பிள்ளையுடைய உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட சண்முகம் பிள்ளை அகராதி அருமையான கெழுக்க வேண்டும் நூறு ரூபாய் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அதை பார்க்குறாரு, அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. மறுநாள் சென்னை போனதும் சென்னையில் ஜூனியர் போஸ்ட்னு ஒரு மாலை பதிப்பு வருது விகடனிலிருந்து. அதில் இந்த வாசகர் திருவிழாவை பற்றி இந்த புத்தகத்தை பற்றி எழுதுகிறாரு. புத்தகம் முழுக்க தீர்ந்துருச்சு. இப்படி அவர் வியக்க வியத்த வியக்கத்தக்க மனிதர், போற்றத்தகுந்த மனிதர். இந்த ஜூன் மூணு அவருடைய படைப்புகளை படித்து எல்லோரும் பயன்பெற வேண்டும். ஒரு செய்தி, அந்த இருபத்தி நாலு வயசு இளைஞன் தெரியாமல் பட்டனையை அமுத்திய இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மும்பையிலிருந்து பெங்களூர் வந்த ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகி விடுகிறது. நூற்றி முப்பத்தொன்பது பயணிகள் அதில் மரணம், எரிந்து விடுகிறது. அந்த விமான விபத்தை பற்றி ஒரு நுட்பமாக குமுதத்தில் ஒரு கட்டுரை வந்தது. அது புத்தகத்தில் கூட இடம்பெற்றிருக்கிறது. எப்படி இந்த இடை இடைய இடை காலத்தில் அவர் இலக்கியத்தில், திரைத்துறை எல்லாவற்றிலும் மிக ஆளுமை மிக்கவராக, அவருடைய தந்தையார் ஸ்ரீரங்கம் ஒரு எஸ் வாலி பெயரும் ரங்கராஜன் தான், இவர் பெயரும் ரங்கராஜன், இரண்டு பேரும் ஸ்ரீரங்கத்தில் பிறந்தவர்கள். அவர் தந்தையார் நாலாயிரத்தி பிரமத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க வேண்டும் என்று சொல்லுவார். தினசரி நாலாயிரத்தி பிரமத்தை மனப்பாடம் இருக்கு. இவருக்கு பழைய இலக்கியம் மீது, சங்க இலக்கியம் மீது, கம்பன் மீது, திருக்குறள் மீது இவ்வளவு பற்று வருவதற்கெல்லாம் காரணம் அந்த மனப்பாடம், திவ்ய பிரபந்த மனப்பாடம். இந்த அவருடைய பிறந்த நாளில் தங்களுடன் வாசகர்களுடன் அவரை பற்றிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதில் காலம் இருப்பின் ஒரே ஒரு சுருக்கமான ஒரு சிறுகதை சொல்லி நிறைவு செய்கிறேன். மதுரை நகரம் என்ற கதை என்று தலைப்பு ஞாபகம் இல்லை. நகரம், மதுரை மருத்துவ ராஜாஜி மருத்துவமனை. ஒரு தாய் குழ தன்னுடைய மகளை, நோயுற்ற மகளை தோளில் சுமந்து கொண்டு மருத்துவமனைக்கு வருகிறாள். முறைப்படி சீட்டு எல்லாம் வாங்கி மருத்துவரை பார்க்கிறார். அந்த மருத்துவர் பார்க்கிறார், இந்த குழந்தையை பார்க்கிறார். ரொம்ப இக்கட்டான நிலை, ரொம்ப க கடினமான நோய், கடைசி கட்டம் என்று இருக்கிற ஒரு சிக்கலான நோய் அது. அவர் உடனே ஜூனியர் டாக்டர்களுக்கு, மா மருத்துவ மாணவர்களுக்கு இதை விளக்கம் என்று சேர்ந்து உட்காரவை இருக்கட்டும் என்று அமர சொல்லிவிட்டு இவர் ரவுண்டுக்கு நோய் நோயாளிகளை பார்க்க போய் போயிட்டு மறுபடியும் வருகிறார். இந்த தாய் அமர்ந்திருக்கிறாள், பொறுமை இல்லை. வெள்ளை வெள்ளை கோட்டு சோட்டு எல்லாம் போயிட்டு ஆஸ்பத்திரி நடமாடி பொறுமை இழந்து இந்த தாய் பாண்டி கோயிலுக்கு முனியாண்டிக்கு கருப்பட்டி வாங்கி நே போட்டு நேர்ந்துக்கிறோம், சரியாக போகணும், இந்த குழந்தையை தூக்கிட்டு வெளியே போயிடுவான். டாக்டர் வந்து எங்கேன்னு பா கேட்பார். யாருக்கும் பதில் சொல்ல முடியல. நம்முடைய இதயம் அந்த கணத்தை, அந்த சுமையை, அந்த குழந்தையின் நோயை நம் மீது ஏற்றி விடுகிறார். படிப்போம், அவரை நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.